குவிஸ்மங்ஸ்க்கு வரவேற்கிறோம். இந்திய விழாக்கள் மற்றும் கொண்டாட்டங்கள் வேடிக்கையில் 48 கேள்விகளுக்கு தயாராகுங்கள். மேலும் வினாடி வினாக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தியா விளக்குகள் எதை குறிக்கின்றன? ஒளி, மகிழ்ச்சி அல்லது வெற்றி? வெற்றி, மிக நன்று. எந்த பண்டிகையில் இனிப்பு குஜியா உண்பார்கள்? ஹோலி, தீபாவளி அல்லது ஈத்? ஹோலி, சரி. எந்த விழாவிற்கு அழகான பூக்களம் போடுவார்கள்? தீபாவளி, ஓணம் அல்லது ஹோலி? அது ஓணம். ரக்ஷா பந்தனில் ரக்ஷா என்றால் என்ன? பரிசு, பாதுகாப்பு அல்லது விளையாடு? பாதுகாப்பு, சரியான இலக்கு. கடவுள் கணேசருக்கு எந்த இனிப்பு மிகவும் பிடிக்கும்? லட்டு, மோதகம் அல்லது ஜிலேபி? அது மோதகம். ஈத் அன்று என்ன சிறப்பு வாழ்த்து கூறுவார்கள்? வணக்கம், ஈத் முபாரக் அல்லது நல்நாள்? யூகித்தீர்களா? அது ஈத் முபாரக். கிறிஸ்துமஸ் அன்று எதை அலங்கரிப்போம்? மரம், வீடு அல்லது மேசை? மரம், சரி. எந்த கொண்டாட்டத்தில் காத்தாடி பறக்க விடுவார்கள்? ஹோலி, சங்கராந்தி அல்லது தீபாவளி? யூகித்தீர்களா? அது சங்கராந்தி. நவராத்திரியில் எந்த நாட்டுப்புற நடனம் பிரபலம்? பாங்க்ரா, கர்பா அல்லது கதக்? ஆம், அது கர்பா.
பிஹு விழா எந்த இந்திய மாநிலத்தில் பிரபலமானது? அசாம், கேரளா அல்லது பஞ்சாப்? அஸ்ஸாம். நீங்கள் செய்துவிட்டீர்கள். குருபுரப்பில் சிறப்பு சமூக சமையலறை என்ன? விருந்து, லங்கர் அல்லது இரவு உணவு? லங்கர். நீங்கள் செய்துவிட்டீர்கள். தசரா அன்று யாருடைய பெரிய பொம்மையை எரிப்பார்கள்? அரசன் ராவணன் அல்லது அரக்கன்? அது ராவணன். எந்த கொண்டாட்டத்தில் தஹிஹண்டி விளையாடுவார்கள்? ஹோலி, ஜனமாஷ்டமி அல்லது தீபாவளி? ஜனமாஷ்டமி சூப்பர். எந்த பண்டிகை சூரியனின் வடதிசை பயணத்தை கொண்டாடுகிறது? ஹோலி, தீபாவளி அல்லது மகர சங்கராந்தி? மேலும் அது மகர சங்கராந்தி. தீபாவளிக்காக எந்த தெய்வத்தை வரவேற்க மக்கள் வீடுகளை சுத்தம் செய்கிறார்கள்? துர்கா, சரஸ்வதி அல்லது லக்ஷ்மி? லக்ஷ்மி. நீங்கள் செய்துவிட்டீர்கள். ஹோலி நெருப்பில் எந்த தீய சகோதரி எரிந்தாள்? பூதகி, ஹோலிகா அல்லது தாடகை? ஹோலிகா சரி. ஈத் அன்று எந்த இனிப்பு சேமியா உணவு பிரபலமானது? பிரியாணி, ஷீர் குர்மா அல்லது சமோசா? ஆம், அது ஷீர் குர்மா. கிறிஸ்துமஸில் மக்கள் எந்த சிறப்பு பாடல்களை பாடுகிறார்கள்? தாலாட்டு, கரோல்ஸ் அல்லது பாடல்கள்? கரோல் செய்துவிட்டீர்கள். எந்த பயிரின் அறுவடையை பைசாக்கி கொண்டாடுகிறது? பருத்தி, கோதுமை அல்லது அரிசி? சரியான விடை கோதுமை.
நவராத்திரி எந்த தெய்வத்தின் 9 வடிவங்களை கொண்டாடுகிறது? லக்ஷ்மி, சரஸ்வதி அல்லது துர்கா? துர்கா சூப்பர். கிருஷ்ண ஜெயந்தி எந்த பிரியமான கடவுளின் பிறந்த நாள்? ராமா, கிருஷ்ணா அல்லது சிவா? கிருஷ்ணா, மிக நன்று. ஓணம் பண்டிகையின் போது எந்த பரபரப்பான பந்தயம் நடக்கிறது? கார், குதிரை அல்லது படகு? பதில் படகு. திருவிழா முடிந்ததும் கணபதி சிலைகள் எங்கு மெதுவாக மூழ்கடிக்கப்படுகின்றன? நதி, பூங்கா அல்லது வீடு? யூகித்தீர்களா? அது நதி. கர்வ சவுத் விரதத்திற்கு எந்த விண்வெளி உடல் முக்கியமானது? சூரியன், சந்திரன் அல்லது நட்சத்திரம்? சந்திரன், அருமை. வசந்த பஞ்சமி அன்று எந்த ஞான தெய்வம் வழிபடப்படுகிறது? லக்ஷ்மி, பார்வதி அல்லது சரஸ்வதி? பதிலா சரஸ்வதி. லோஹரி அன்று எந்த இனிப்பு எள் உருண்டைகள் உண்ணப்படுகின்றன? லட்டு, பர்பி அல்லது ஜிலேபி? லட்டு, சரியாக. பொங்கல் அன்று அறுவடை செய்யப்படும் முக்கிய தானியம் எது? அரிசி, கோதுமை அல்லது மக்காச்சோளம்? அரிசி, அவ்வளவுதான். தீபாவளி என்பது தீப ஒளி. தீபா என்றால் என்ன? ஒளி, இனிப்பு அல்லது நெருப்பு? ஒளி, அருமை. ஈத் அல் அதா தியாகத்தை கொண்டாடுகிறது. எந்த விலங்கு இதன் ஒரு பகுதியாகும்? ஆடு, மாடு அல்லது ஒட்டகம்? ஆடு, செய்துவிட்டீர்கள்.
விநாயகரின் வாகனமான சிறிய விலங்கு எது? எலி, மயில் அல்லது சிங்கம்? எலி சரி. ஹோலி வண்ணங்கள் பூக்களிலிருந்து வந்தன. எந்த மலர் சிவப்பு ஆரஞ்சு நிறத்தை தந்தது? பலாஷ், ரோஜா அல்லது தாமரை? பலாஷ், அவ்வளவுதான். ஞானிகளை குழந்தை இயேசுவிடம் அழைத்துச் சென்ற சிறப்பு நட்சத்திரம் எது? பெத்லகேம், வடக்கு அல்லது காலை? பெத்லகேம் சூப்பர். நவராத்திரி 9 நாட்கள் விழா. நவ என்றால் என்ன? 9, புதிய அல்லது இரவு? ஆம், அது 9. சகோதரிகளின் மணிக்கட்டில் கட்டப்படும் சிறப்பு நூல் எது? ராக்கி பட்டை அல்லது சங்கிலி? சரியான பதில் ராக்கி. ஓணம் எந்த புகழ்பெற்ற மன்னரின் வருகையை கொண்டாடுகிறது? மகாபலி, ராமா அல்லது கிருஷ்ணா? மேலும் அது மகாபலி. லோஹ்ரி தீச்சுடரைச் சுற்றி எந்த பிரபலமான நடனம் ஆடப்படுகிறது? பாங்க்ரா, கர்பா அல்லது கதக்? பாங்க்ரா, மிக நன்று. வசந்த பஞ்சமி வசந்தத்தை கொண்டாடுகிறது. எந்த நிறம் பெரும்பாலும் அணியப்படுகிறது? மஞ்சள், சிவப்பு அல்லது நீலம்? அது மஞ்சள். குடிபாட்வா புத்தாண்டு. எந்த சிறப்பு கொடியேற்றப்படுகிறது? குடி பதாகை அல்லது குங்குமப்பூ? குடி அருமை.
குருநானக் ஜெயந்தி குருநானக் தேவ்ஜியை கொண்டாடுகிறது. சீக்கிய மதத்தின் புனித நூல் எது? குரு கிரந்த் சாஹிப், வேதங்கள் அல்லது குரான்? குரு கிரந்த் சாஹிப் சரியான இலக்கு. எந்த சிறப்பு விளக்கில் பூஜைக்கு பல திரிகள் இருக்கும்? ஆரத்தி, பிளாஷ்லைட் அல்லது டார்ச்? மேலும் அது ஆரத்தி. லோரி பண்டிகையின் போது மக்கள் ஏன் தீ மூட்டுகிறார்கள்? வெப்பத்திற்கு, சமைக்க அல்லது கதைகள் சொல்ல? வெப்பத்திற்கு செய்துவிட்டீர்கள். எந்த பண்டிகையில் பட்டாசுகளுடன் பெரிய வெடிக்கும் சத்தம் கேட்கும்? தீபாவளி, ஹோலி அல்லது ஈத்? தீபாவளி சூப்பர். நவராத்திரி நடனத்திற்கு எந்த குச்சிகள் பயன்படுத்தப்படுகின்றன? தண்டியா, லாத்தி அல்லது மட்டை? ஆம், அது தண்டியா. எந்த மகிழ்ச்சியான செயல்பாட்டில் வண்ணப்பொடிகளை தூவுகிறார்கள்? ஹோலி, தீபாவளி அல்லது ஈத்? ஹோலி சரி. கிருஷ்ணர் கிராம மக்களை காப்பாற்ற ஒரு பெரிய மலையை தூக்கினார். எது? கோவர்தன், இமயமலை அல்லது விந்தியா? ஆம், அது கோவர்தன். உங்கள் மதிப்பெண் என்ன கீழே சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.